அதாவது முதலமைச்சராக இருக்கிற கலைஞருடைய அனுமதி இல்லாமல், முதலமைச்சருக்கு தெரியாமல் திருச்சியில் இராணுவம் வந்து இறங்குது. இது நல்ல சைனாக தெரியல சார் அப்படின்னு. உடனே கலைஞர் என்ன பண்ணா, அப்போ இந்திரா காந்திக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது எங்கள் அண்ணன் மந்திரி சபை இல்லையா ராஜாராம். ராஜாராம் பார்த்து, ராஜாராம் உடனே கிளம்புங்க அப்படின்ட்டு. நான் வீட்டில் தான் இருந்தேன். எட்டு மணிக்கு வந்தார். என்ன மீட்டிங் போனேன், இது கூட வச்சுக்கிறேன். இல்லைடா கொஞ்சம் நிலமை மோசமாக இருக்குது அப்படின்னு. இல்லை என்னமோ காட்சியை கலைச்சிருவாங்கன்னு பேசுகிறாங்களா, அதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் பேச்சு வந்துருச்சு அப்படி சொல்கிறாங்களே, அதுக்கு தானே இப்போ நான் டெல்லி போகிறேன். நான் சொன்னேன், ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிக்கோ. ரிட்டர்ன் டிக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே போனோம்னா பதவி போச்சுன்னா. ஏழு மணிக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போய் சிலதெல்லாம் பேசிட்டு, ஒரு வக்கீல்கிட்ட பேசிட்டு திரும்பி வர்றேன். எங்கள் அண்ணி, என் மனைவி எல்லாரும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் அது பார்த்தா ஃபோன்லாம் ஒர்க் பண்ணுது, வேறு எதுவுமே எங்கள் வீட்டில் நடக்குது. சரி காலையில் இவர் காலையில் டெல்லியிலேருந்து வா ஃபோனை ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. காலையில் அவர் டெல்லியிலேருந்து வர்றாரு, ஏதோ ஒரு கார் எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன்று நானே உடனே டெல்லிக்கு நான் ஃபோனை போட்டேன். அவருக்கு ஒரு ஆச்சரியம், ஏன்னா டே ஃபோன் இருக்குதா? இருக்குது அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சது எல்லா அந்த டைமில் யாரெல்லாம் கைது பண்ணாங்கன்னா தலைவர்களை அவங்க கைது பண்ணவே இல்லை. தலைவருக்கு நெருக்கமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் யார் இருக்கா அந்த குடும்ப உறுப்பினர்களை கைது பண்ணாங்க.
இப்போ ஸ்டாலின் அவர்கள்லாம் அதில் பயங்கரமான அடி.
அது ஜெயிலில்
அப்போ வாங்கினதான் இப்போ வரைக்குமே அவரை.
அவருக்கு அதில் இந்த இந்த இடத்துல குத்துனதில் சைனஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு. சைனஸ் ப்ராப்ளம் வந்து அது அடிக்கடி அதில் படுப்பார். சைனஸ் ப்ராப்ளம் வந்து சிவியராக ஃபீவரில் படுத்துருவார்.
நீங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போனீங்களா?
ஜெயிலில் மூ வாரத்தில் நாலு நாள் டியூட்டி டியூட்டி ஜெயில் டியூட்டி திங்கள் புதன் வெள்ளி ஞாயிறு நாலு நாள் போவேன், நாலு நாள் போவேன்.
ட்ரீட்மெண்ட்டா? டியூட்டியா?
அது அன்றைக்கெல்லாம் உள்ள ஒன்று என்னை வந்து செக்கப்பெல்லாம் பண்ணல. என்னுடைய அது வந்து நாங்கள் ஒரு ரிசர்ச்சுக்காக வேறு போயிட்டுருந்தோம். அந்த ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸை நாலு பேர்த்த கூப்பிட்டு போவோம். அவனுக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருவேன். ஜெயிலுக்குள்ளார என்னெல்லாம் க கைதிகளாக இருக்காங்கல்ல, எல்லாத்துக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கிட்டே எடுத்துகிட்டு போகிற மாதிரி போய் எல்லாம் உள்ள ஹனிமூனுக்கு அவன் அவன் எங்கேயோ போவான், நீ நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறார். ஜெயிலுக்கு வந்தார். ஸ்டாலினுக்கு வந்து வயிற்று வலின்னு படுத்தார். வயிற்று வலின்னு படுத்த போது அப்புறம் செக் பண்ணிவிட்டு ஜிஹெச் கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்து டாக்டர் மதனகோபால் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை திருப்பி அமுச்சு விட்டார். திருப்பி அமுச்சு அங்கே போகணுன்னு அவருக்கு மறுபடியும் வலி வந்துடும். நான் அதுக்குள்ளே போயிட்டாருன்னு நான் திரும்பி வர்றேன், வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வந்தால் கலைஞர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. என்ன ஸ்டாலினை மறுபடியும் கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்குள்ளே எங்களுடைய superintendent J college doctor hospital superintendent வந்து என்னுடைய சீஃப் டாக்டர் சோமதி ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம்னு, ஸ்டாலினை திருப்பி அட்மிட் பண்ணிட்டாங்க, நீ உடனே வா, நீ தான் பக்கத்தில் இருக்கணும்ட்டாங்க. என்னை இன்சார்ஜாக போட்டாங்க. அப்படியே நான் கிளம்பிட்டேன். நான் க கலைஞர் சொன்னேன், ஆப்ரேஷன் நடக்க போகுதுங்க, முடிஞ்ச உடனே நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன். போன சர்ஜரி பண்ணி முடிச்சாங்க. போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கொண்டு வந்தாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்து ஃபோன் பண்ணேன். அதுக்குள்ளார சிறையில் இருக்கவங்களுக்கு குடும்பத்தை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா ஜிஹெச்சுக்கு அனுப்புங்க, இந்த பேஷண்ட்டை அங்கே பார்க்க வேண்டியிருக்குன்னு.
கலைஞர் நீங்க போறப்ப ஜெயிலுக்கு போறப்ப ஏதாவது சொல்லி அனுப்பி விடுவாரா?
அதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படியா? ஆனா சொன்னாரு.
அவருடைய பிறந்த நாளுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஜெயிலில் இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் பொங்கல் அது இது எல்லாம் கிடைச்சதெல்லாம் வச்சு பொங்கல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த பொங்கல் எல்லாம் இப்போ ஒரு ப பத்து பதினஞ்சு பாக்கெட்டில் போட்டு போஸ்ட் கிராஜுவேட்டை கூட்டு பண்ணல, எல்லாத்து பையிலையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நானும் டாக்டர் தர்மலிங்கம் நாங்கள் ரெண்டு பேரும் பொ பிறந்த நாள் அன்றைக்கி கலைஞர் வெயிட் பண்ணுறாரு எங்களுக்காக. நாங்கள் போகிறோம், போலீஸ் வெளியிலேருந்து பார்க்குது, இந்த ராஜாராம் பிரதர் ஒருத்தன் வந்திருக்கான் சார், கூட இன்னொரு டாக்டர் ஒரு தர்மலிங்கம்னு ஒரு டாக்டர், ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க அப்படின்னு த தகவல் சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கிட்ட உட்காந்து உள்ளே போனோடனே எப்படி இருக்காங்க எல்லாம், உங்களுக்கு பிறந்த நாள் பெருசாக இதை கொடுத்தாங்கன்னு சொல்லி
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், தமிழ்நாட்டில் நிறைய ஆட்சி கலைப்புகள்லாம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆஃப்டர் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் அதை வந்து பார்க்க முடியல. ஆனால் எண்பதுகள் தொண்ணூறுகளில் ரெகுலராகவே அது இருந்திருக்கு. ஒவ்வொரு சமயமும் அது ஏற்பட்டதுக்கு உண்டான காரணம் என்ன சார்?
நிறைய ஆட்சி கலைப்பு நடந்தது. இந்த இந்தியா முழுக்க நடக்க ஆரம்பிச்சது. அது எமர்ஜென்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அதை செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி கிடையாது.
எழுபத்தஞ்சுக்கு அப்புறம்
கரெக்ட், எழுபத்தஞ்சு முதன் முதலாக நமக்கு அது தெரிய வந்தது வந்து எழுபத்தி அஞ்சில் இந்திரா காந்திக்கு எகென்ஸ்டாக ஒரு வழக்கு தீர்ப்பு வந்தது. அவங்க தேர்தல் செல்லாதுன்னு அல அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்திரா காந்தியினுடைய தேர்தல் செல்லாது, எம்பி தேர்தல் செல்லாதுன்னு இது பண்ணாங்க. அதனுடைய விளைவு இந்திரா காந்தி வந்து பதவி இழக்க வேண்டியதாக வந்தது. அதாவது பிரதம மந்திரி பதவியும் போய்டும், எம்பி பதவியும் போய்டும். அப்போ அவருடைய மகன் சஞ்சய் காந்தி அதை நம்ம விடக்கூடாது, இந்த மாதிரி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ வந்து இந்திரா காந்தியினுடைய செல்வாக்கு கொஞ்சம் சரிஞ்சிக்கிட்டு இருக்கிற டைம். அந்த டைமில் உடனே என்ன பண்ணாங்க, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க. நாடு அவசர கட்ட கஷ்டத்தில் இருக்குது இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பத்திரிகைகள் நிறுத்தப்பட்டன. பத்திரிகைகளுக்கு தணிக்கை வச்சாங்க. அந்த மாதிரிலாம் நிறுத்தப்பட்ட போது அந்த எமர்ஜென்சி சட்டத்தை அமுல்படுத்த முடியாதுன்னு நின்றுது ரெண்டே ரெண்டு ஸ்டேட், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று குஜராத். குஜராத்தில் வந்து அப்போவே வந்து ஜனதா கட்சியினுடைய அந்த செல்வாக்கு அதிகம். தமிழ்நாட்டில் கலைஞர் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்ட்டு, ஏற்றுக்க முடியாதுன்னு அந்த அம்மா அப்போயே டிக்ளேர் பண்ணிச்சு. இந்தியாங்கிற ஒரு அமைதியான இதில் கலவர பூமியாக ரெண்டு தீவுகள் இருக்குது. ஒன்று வந்து குஜராத், இன்னொன்று தமிழ்நாடு. இதில் பல தலைவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்கள், பல தலைவர்கள் தலைமறைவானாங்க. அப்படி தலைமறைவானதில் வந்து மிக முக்கியமான தலைவர் வந்து பெர்னாண்டஸ். எமர்ஜென்சி டைமில் அவருடைய செல்வாக்கு தான் மிக அதிகமாக இருந்தது. அவருக்கு தமிழ்நாட்டில் அடைக்கலம் கொடுத்தாங்க. அவர் இங்கே இங்கே அடைக்கலம் கொடுத்த உடனே அந்த மாதிரி சொல்லிச்சு, மரியாதையாக அவரை ஹேண்ட் ஓவர் முடியாதுன்ட்டார் கலைஞர். ஆட்சியை கலைச்சிட்டார்.
எழுபத்தி ஆறுல
எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கலைக்கிறாங்க. அப்போ எங்கள் அண்ணெல்லாம் மந்திரியாக இருந்தாங்க. ஆனால் நாலு மணிக்கே அப்போ வந்து என்னாச்சுன்னா கலைக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் வந்த போது அஃபிஷியல்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, அப்போ வந்து கவர்னர் அது ஐஜிபியாக ஸ்ட்ரேசியோ யாரோ இருந்தாங்க, அவர் தான் வந்தார். சார், ஆர்மி டெல்லியிலேருந்து ஹைதராபாத்தில் வந்து இறங்கியிருக்கு வித்தவுட் your knowledge. அதாவது முதலமைச்சராக இருக்கிற கலைஞருடைய அனுமதி இல்லாமல், முதலமைச்சருக்கு தெரியாமல் ஹைதா திருச்சியில் இராணுவம் வந்து இறங்குது அப்படி. இது நல்ல சைனாக தெரியல சார் அப்படின்னு. உடனே கலைஞர் என்ன பண்ணா, அப்போ இந்திரா காந்திக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது எங்கள் அண்ணன் மந்திரி சபையிலேயே ராஜாராம். ராஜாராம் பார்த்து, ராஜாராம் உடனே கிளம்புங்க அப்படின்ட்டார். நான் வீட்டில் தான் இருந்தேன். ஏழு மணி எட்டு மணிக்கு வந்தார். என்ன மீட்டிங் போனேன் இது போல வச்சுக்கிறேன். இல்லைடா கொஞ்சம் நிலமை மோசமாக இருக்குது அப்படின்னு. இல்லை இன்னும் ஆட்சியை கலைச்சிருவாங்கன்னு பேசுகிறாங்களா, அதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் பேச்சு வந்துருச்சு அப்படி சொல்கிறாங்களே, அதுக்கு தானே இப்போ நான் டெல்லி போகிறேன்னாரு. நான் சொன்னேன், ரிட்டர்ன் டிக்கெட் வாங்கிக்கோன்னு. ரிட்டர்ன் டிக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. அங்கே போனவுடனே பதவி போச்சுன்னா கையில் காசெல்லாம் மாட்டிட்டு முழிக்காது. இவர் புறப்பட்டு பிளேனில் போகிறாரு. மறுநாள் நைட்டு கிளம்பிட்டார். இல்லை இல்லை நான் நைட்டு கிளம்பிட்டார். அதிகாலையில் ஆறு மணிக்கு கிளம்புறாரு. ஒரு கிளம்பி இப்படி போகிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து வீட்டில் வந்து ஃபோனெல்லாம் கலட்டுறாங்க, கவர்மெண்ட் ஃபோனு, காரை. இது. அப்போ எங்கள் அண்ணன் ரெண்டு போர்ட்ஃபோலியோ இருந்தது, போக்குவரத்து துறை அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சர். போக்குவரத்து துறை அமைச்சர் அந்த வண்டிக்கு டீசல் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. காசை போட்டு டீசல்லாம் ஃபில்லப் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. போலீஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு சார் இது மாதிரி உத்தரவு போகிறோம் அப்படின்னு. ஆனால் எங்கள் ஃபோனை கழட்டலை, எங்கள் ஃபோன் மாத்திரம் இருக்குது, மற்றெல்லாம் ஒரு பதினோரு மணிக்கு போல் க கலைச்சிருவாங்கங்கிறது இதாகி போச்சு. அன்றைக்கி அன்றைக்கி இவர் டெல்லிக்கு போயிட்டார், டெல்லியில் இருக்கார். பதினோரு மணிக்கு சொல்கிறாங்க. நான் எப்பவும் போல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். போயிட்டு திரும்பி வரேன், ஒன்றும் இல்லை. சாயந்தரம் ஒன்றும் இல்லை. ஏழு மணிக்கு மேலே கலைச்சாச்சுன்னு டிவியில் சொல்கிறாங்க. நான் ஏழு மணிக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுக்கு போய் சிலதெல்லாம் பேசிட்டு, ஒரு வக்கீல்கிட்ட பேசிட்டு திரும்பி வர்றேன். எங்கள் அண்ணி, என் மனைவி எல்லோரும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா. அப்புறம் அது பார்த்தா ஃபோன்லாம் ஒர்க் பண்ணுது, வேறு எதுவுமே எங்கள் வீட்டில் நடக்கலை. சரி, காலையில் இவர் காலையில் டெல்லியிலேருந்து வ ஃபோனை ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. காலையில் அவர் டெல்லியிலேருந்து வர்றாரு, கா ஏதோ ஒரு கார் எடுத்துகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன்று நானே உடனே டெல்லிக்கு நான் ஃபோனை போட்டேன். அவருக்கு ஒரு ஆச்சரியம், ஏன்னா டே ஃபோன் இருக்குதா? இருக்குது அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சது எல்லார் வீட்லேயும் ஃபோன் எடுத்துட்டாங்க, எங்கள் வீட்டில் எடுக்கலை. ஃபோன் எடுத்துட்டாங்க. அப்புறம் காலையில் ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறதுக்கு உட்காந்துருக்கேன். இது அறிவாலயத்துலேருந்து ஆளுங்க வர்றாங்க. அவர் பேர் மறந்துட்டு, அவர் எனக்கு கொஞ்சம் உறவுக்காரர் தான், அறிவாலயத்தை நிர்வாகியாக இருந்தார். இன்னும் நீ வெளியே இருக்கிற அப்படின்னாரு. என்னான்னு உன்னை கைது பண்ணலையா, கலைஞர் பொண்ணை பார்த்துட்டு வர சொன்னார் அப்படின்னு.
உங்களையா?
என்ன என்ன ஆனான்னு போய் பாருன்னு. ஏன்னா ஸ்டாலின் அப்போ தான் கைது பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. உடனே கலைஞர் அனுப்பிச்சது வந்து ஏன் நான் என்னன்னு பார்க்குறேன். எப்படி நீ இருக்கிற தெரியாது, நீ நீங்கள் சொல்லி தான் தெரியுது, எனக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. மாறன் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அவர் மாறன் ட்ரெயினில் வந்துட்டு இருக்கார். ஒரு ஹைதராபாத்தில் அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதான் இது வரை எனக்கு எதுவும் வரலன்னு வரும் அப்படின்ட்டாங்க. வரும்ட்ட உடனே நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டேன். ஏர்போர்ட் போய் கூட்டிகிட்டு வந்து இது பண்ணி வீட்டில் ஒன்றுமே, எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை. போலீஸு கிலீஸெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சம்லாம் உங்களுக்கு தெரியும். இது வந்து தமிழ்நாட்டில் நடந்த முதல் இது. அந்த டைமில் யாரெல்லாம் கைது பண்ணாங்கன்னா தலைவர்களை அவங்க கைது பண்ணவே இல்லை. தலைவருக்கு நெருக்கமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் யார் இருக்கா அந்த குடும்ப உறுப்பினர்களை கைது பண்ணாங்க.
இப்போ ஸ்டாலின் அவர்கள்லாம் அதில் பயங்கரமான அடி அப்போ வாங்கினதான் இப்போ வரைக்குமே அவரை வந்து
அது ஜெயிலில் அவருக்கு அதில் இந்த இந்த இடத்துல குத்துனதில் சைனஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு.
ஓகே,
சைனஸ் ப்ராப்ளம் வந்து அது அடிக்கடி அதில் படுப்பார். சைனஸ் ப்ராப்ளம் வந்து சிவியராக ஃபீவரில் படுத்துருவார். அது அந்த சைனஸுக்கு அதை அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் ஒரு பக்கத்தில் வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் வெளியில் வந்தவுடனே அவருக்கு ஸ்டீராய்டு போடுற சில மருந்துகள்லாம் கொடுத்து அதில் அடிக்ட் ஆகிற மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த ஸ்டீராய்டு கொடுத்தோம்னா அது அதில் தான் அவர் பெருசாக பாதிக்கப்பட்டார்.
அதனுடைய பாதிப்பு இப்போ வரைக்குமே இருக்கு.
இன்றைக்கும் இருக்குது. அதனால தான் அவர் அடிக்கடி லண்டன் போய் ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு காரணமே இதுதான். இந்த ஸ்டீராய்டு ஸ்டீராய்டு போட்டால் இதெல்லாம் வரும். நாங்கள் அதனால தான் ஸ்டீராய்டு கொடுக்க மாட்டோம். இவங்க கொஞ்சம் பெரிய டாக்டர் சிறையிலேருந்து விடுதலை ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் பெரிய டாக்டர்லாம் பார்க்கணும் போவாங்க இல்லையா, அந்த ஸ்பெஷலிஸ்ட் போகல, அவங்க ஏதோ பண்ணிவிட்டாங்க. பண்ணதுனால தான் காம்ப்ளிகேட் ஆச்சு. அதனால மூஞ்சில் ஓங்கி ஓங்கி குத்திவிட்டாங்க.
அந்த அளவுக்கு அடியா சார்?
அவருக்கு வீரமணி ரெண்டு பேர்த்துக்கும் மூஞ்சில் ஓங்கி ஓங்கி குத்திட்டாங்க.
அதாவது இது எல்லாமே கலைஞர் மேல இருந்த கோவமா? இது எல்லாமே
இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட்டு அவங்களுக்கு. அது ஜெயிலில் அடி அடி வாங்காமல் தப்பிச்சது ஒரே ஆள் வந்து எம்ஆர் ராதா.
அப்படியா?
எம்ஜிஆர் சொல்லியில எம்ஆர் ராதாவை கைது பண்ணிட்டாங்க.
எம்ஜிஆர் சொல்லி அப்ப துப்பாக்கி சுடலாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அது துப்பாக்கி சூடெல்லாம் முடிஞ்சு இதாகிட்டு அவ சினிமா ஃபீல்டெல்லாம் போயிடுச்சு. வீட்டில் உட்காந்துருக்கவர் நான் ஜெயிலில் இப்போ இவர் எதிர்பார்க்கவே இல்லை. உள்ளே போய் பார்க்குற உட்காந்துருக்காரு ஜெயில் டாக்டர். நான் ஜெயில் டாக்டர் உள்ளே போ, அது வாரத்தில் மூணு நாள் நான் போவேன். அன்றைக்கி போய் உள்ளே நுழையிறேன், வாயா வாயான்னு, நீங்கள் என்னங்க அவன் சொல்லிவிட்டான், உள்ளே தள்ளிவிட்டாங்க அப்படின்னு.
நீங்க ஜெயிலுக்கெல்லாம் போனீங்களா?
ஜெயிலில் மூ வாரத்தில் நாலு நாள் டியூட்டி டியூட்டி Jail duty.
ட்ரீட்மெண்ட்டா? டியூட்டியா?
அதுக்காக நான் திங்கள் புதன் வெள்ளி ஞாயிறு நாலு நாள் போவேன். இந்த நம்ம வெள்ளி நாலு நாள் போவேன். அது அன்றைக்கெல்லாம் உள்ள பொண்ணு என்னை வந்து செக்கப்பெல்லாம் பண்ணல. என்னுடைய அது வந்து நாங்கள் ஒரு ரிசர்ச்சுக்காக வேறு போயிட்டுருந்தோம். அந்த ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸு நாலு பேர்த்த கூப்பிட்டு போவோம். அவனுக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருவேன். ஜெயிலுக்குள்ளார என்னெல்லாம் க கைதிகளாக இருக்காங்கல்ல, எல்லாத்துக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் எல்லாம் கலெக்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கிட்டே எடுத்துகிட்டு போகிற மாதிரி போய் எல்லாம் உள்ள. அப்போ வித்யாசாகர் போகிற ஜெயில் சூப்பர்டென்ட்டு, அவர் சேலத்தில் இருந்தவர். அவருக்கு என்ன நல்லா தெரியும். நான் இதெல்லாம் பண்ணுறேங்கிறது அவருக்கு தெரியும்.
அப்படியா?
அவர் கண்டுக்கல. அவராக அவர் மேலே இவங்கெல்லாம் பழி சொன்னாங்க.
யாரு?
DMK வந்து அவர் மேலே பழி சொல்லிச்சு, வித்யாசாகர் அடிச்சு விட்டாங்க. அவர் அடிக்கலை.
அவரே வந்து திமுக காரர் தான் அவருக்கு பேர். முறை பெருசாக அடி மொத்த பெருசாக விழுந்ததுன்னு எடுத்தாக்கா அப்போ முரசொலி அடியார்னு இருந்தார். முரசொலியில் எழுதுவார். அவருக்கு சரியான அடி. ஆற்காடு வீராசாமி, ஆற்காடு வீராசாமி செமத்தியா மூஞ்செல்லாம் தெரியல. முகம் மூக்கு அவருக்கு பெரிய மூக்கு இல்லை, அந்த மூக்கே தெரியல.
சிட்டி பாபு
சிட்டி பாபுக்கு ஒரு அடி. அவருக்கு ஏற்கனவே உடல்நலம் சரியில்லை, அவருக்கு ஏதோ ப்ராப்ளம் இருந்தது, அதோட அவர் உள்ளே போட்டாங்க.
என்ன சார் பிரச்சனை?
அதில் அடி வேறு அடித்ததில் காம்ப்ளிகேட் ஆகி லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ம். ஸ்டாலினுக்கும் பயங்கர அடி.
அடி சின்ன பையனா தாங்கிட்டாங்க.
ம். ஓகே. அப்போ திருமணம்லாம் ஆயிடுச்சு இல்லை சார்?
திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன ரெண்டாவது மாதம் இல்லை. அதான் நான் சொன்னேன், ஹனிமூனுக்கு அவன் எங்கேயோ போவான், நீ நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறான், ஜெயிலுக்கு வந்தார்.
அப்போ துர்கா அம்மாலாம் பார்க்க வந்திருக்காங்க.
அப்போ அப்போ தான் உடம்பு ஸ்டாலினுக்கு வந்து வயிற்று வலின்னு படுத்தார். வயிற்று வலின்னு படுத்த போது அப்புறம் செக் பண்ணிவிட்டு ஜிஹெச் கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்து டாக்டர் மதனகோபால் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை திருப்பி அமுச்சு விட்டார். திருப்பி அமுச்சா அங்கே போகணுன்னு அவருக்கு மறுபடியும் வலி வந்துருச்சு. நான் அதுக்குள்ளே போயிட்டாரு. நான் திரும்பி வர்றேன், வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வந்தால் கலைஞர் எல்லாம் உட்காந்துருக்காங்க. என்னன்னு ஸ்டாலினை மறுபடியும் கூப்பிட்டு விட்டாங்க. அதுக்குள்ளே என்னுடைய superintendent J college doctor hospital superintendent வந்து என்னுடைய சீஃப் டாக்டர் சோமனி ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேடம்னு, ஸ்டாலினை திருப்பி அட்மிட் பண்ணிட்டாங்க, நீ உடனே வா, நீ தான் பக்கத்தில் இருக்கணும்ட்டாங்க. என்னை இன்சார்ஜாக போட்டாங்க. அப்படியே நான் கிளம்பிட்டேன். நான் க கலைஞர் சொன்னேன், ஆப்ரேஷன் நடக்க போகுதுங்க, முடிஞ்ச உடனே நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. போனேன், சர்ஜரி பண்ணி முடிச்சாங்க. போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கொண்டு வந்தாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு வந்து ஃபோன் பண்ணேன். அதுக்குள்ளார அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் வார்டில் துர்காவும் ஸ்டா அவங்க க தயாளுமாவும் தங்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பண்ணிவிட்டு நீங்கள் வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு வரதா இருந்தால் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் எங்கள் அம்மா சீஃப் டாக்டர் சோமணி சூப்பர்ண்டாக இருந்தவங்க என்னை ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. கொடுத்த அப்புறம் ஸ்டாலின் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் வார்டில் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துலேயே இருக்கும் அந்த இது அந்த வார்டில் அவங்க இருந்தாங்க, பார்த்துக்கிட்டாங்க. அவருக்கு எல்லாம் குணம் ஆகிடுச்சு. நாங்கள் குணம் ஆகலைன்னு சொல்லியே வச்சுக்கிட்டோம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு பக்கமாக ஓட்டணும். அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துருச்சு, ஜெயிலே பார்த்துக்கலாம்னு சொல்லி மிரட்டி விட்டாங்க. அதுக்குள்ளார மாறனுக்கு டைஃபாய்டு வந்து மாறன் வந்து படுத்துட்டார். டைஃபாய்டுனா சிவியர் டைஃபாய்டு. அப்போ போலீஸ் தொந்தரவு எனக்கு வந்தது. நீ யார் வர பார்க்கறதுக்கு, நீ ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கு, நீ என்னத்துக்கு வந்து வந்து பார்க்குற அப்படின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருந்தார். அப்போ டாக்டர் ராமமூர்த்தி பிரின்ஸ்பால், எங்கள் மேடம் இல்லை அன்றைக்கி. சார் இந்த மாதிரி என்னை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க சார், குட்ரா ஃபோன் அவங்ககிட்ட அப்படின்னு. போடா போடா தான் பேசுகிறேன் பசங்களை, குட்ரா அவங்ககிட்ட ஃபோன் அப்படின்னார். ஒரு கற்று கத்துனார் பாருங்க. மாறனுக்கு எதாவது ஆச்சுன்னா you will be taken to prison அப்படின்னார் போலீஸ். அவர் ஐயர் அந்த துணிச்சல் பயந்துட்டான் போலீஸ். ஏழு வருஷம் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு. சரி ஏதோ பண்ணிக்க. அப்புறம் எனக்கு ஃபுல் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. மாறன் ஒரு மாதம் வச்சு இது பண்ணி அந்த டைமில் என்ன பண்ணுவோன்னா, சிறையில் இருக்கவங்களுக்கு குடும்பத்தை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா ஜிஹெச்சுக்கு அனுப்புங்க, இந்த பேஷண்ட்டை அங்கே பார்க்க வேண்டியிருக்குன்னு.
கலைஞர் நீங்க போறப்ப ஜெயிலுக்கு போறப்ப ஏதாவது சொல்லி அனுப்பி விடுவாரா?
அதெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்படியா? ஆனா சொன்னாரு.
அவருடைய பிறந்த நாளுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஜெயிலில் இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் பொங்கல் அது இது எல்லாம் கிடைச்சதெல்லாம் வச்சு பொங்கல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த பொங்கல் எல்லாம் ஒரு ப பத்து பதினஞ்சு பாக்கெட்டில் போட்டு போஸ்ட்கார்ட்ட கூட்டு பண்ணலை, எல்லாத்து பையிலையும் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து நானும் டாக்டர் தர்மலிங்கம் நாங்கள் ரெண்டு பேரும் பொ பிறந்த நாள் அன்றைக்கி கலைஞர் வெயிட் பண்ணுறாரு எங்களுக்காக. நாங்கள் போகிறோம், போலீஸ் வெளியிலேருந்து பார்க்குது, இந்த ராஜாராம் பிரதர் ஒருத்தன் வந்திருக்கான் சார், கூட இன்னொரு டாக்டர் ஒரு தர்மலிங்கம்னு ஒரு டாக்டர், ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க அப்படின்னு த தகவல் சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கிட்ட உட்காந்துக்கிட்டு உள்ளே போனோடனே எப்படி இருக்காங்க எல்லாம், உங்களுக்கு பிறந்த நாள் பரிசாக இதை கொடுத்தாங்கன்னு சொல்லி பொங்கல் எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். அதைத்தான் அவர் சாப்பிட்டார்.
அப்படியா?
ஒரு ஒரு இருபது பேர் இருந்தாங்க, இருபது பேருக்கும்
டெஸ்ட் எல்லாம் பண்ண மாட்டாரா? உணவு உணவுகள்
அதை பற்றி அவருக்கு அதெல்லாம் அந்த இதை இந்த இந்த உண்டு காட்டி வேலையெல்லாம் அரசாங்கத்தோட சரி, அது ராஜாக்கள் காலத்தோட அதெல்லாம் தெரு தெருவாக அலைஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஏன்னா இந்த மாதிரி என்ன ஏர் கண்டிஷன்லேயே தனி விமானத்தில் வர்ற ஆளுங்களை அன்றைக்கி இருந்தாங்க தலைவர், மக்களோட மக்களாக இருந்தாங்க.
இப்போ அதை தான் சாப்பிட்டாரு
இல்லை, அதை கொடுத்தவொடனே எடுத்து சாப்பிடுவோம். கூட்டத்துக்கு அவங்க ஊருக்கெல்லாம் வருவாருங்களே, எங்கள் வீட்டில் இருந்தால் சாப்பாடு போவோம் சேலத்தில்.
சேலத்தில்,
அதுக்கு கொடுக்க வச்சு க்ளீனாக பிரித்து வச்சு சாப்பிட்டு போடுவாங்க. முதல்ல ஒரு ஆளை சாப்பிட்டு அவன் செத்து போகிறான்னா இவங்க பார்க்குற விஷயமெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் கேட்குறத வச்சு சொல்லலாம். இது இது வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் குஜராத்தும் அப்போ மாட்டுச்சு. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி அது ஒரு இதாகவே வச்சுக்கிட்டாங்க. ஒம்பது ஸ்டேட்டில் எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஒம்பது ஸ்டேட் ஒரு நேரத்தில். அதுக்கப்புறம் தான் இந்த அம்மா நினச்ச என் டி ராமராவ் அப்படி தான் கை வச்சு அவர் மெஜாரிட்டியை நிரூபிக்கிறார். ராம்லால் ஒரு கவர்னர், இந்த ரவியெல்லாம் ஒன்றுமில்லை, அவர் அந்த ஆளோட கம்பேர் பண்ணார். மெஜாரிட்டி எம்எல்ஏக்களோட நிற்கிறார் என் டி ராமராவ். எண்ணி பார்த்துட்டு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு அந்த கவர்னர். ஒரு அவ யாரோ ஒரு ஒருத்தரை போட்டாங்க. என் டி ராமராவ் டிஸ்மிஸ் பண்ணாங்க. டிஸ்மிஸ் பண்ணி கைது பண்ணி உடனே விட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அன்னையிலேருந்து அன்னைக்கு போன காங்கிரஸ் அதுக்கப்புறம் வரவே இல்லை ஆந்திரா.
ஆந்திராவில்.
அது மாதிரி எல்லாம் தெலுங்கானாவில் அப்புறம் எப்படி சமாளிச்சாங்க?
ஆனால் தெலுங்கானாவில் வந்து
அதுக்கு அப்போவே அந்த தெலுங்கானா பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு. வந்து அவங்க தனியாக போகணுன்னாங்க. தெலுங்கானா அவங்களும் இப்போ இன்றைக்கி வந்து கா இன்றைக்கி அது பாஜகவுக்கு எதிர்ப்பாக தானே அவங்க நிற்கிறாங்க. அதெல்லாம் வந்துருக்குது. அப்படி அப்படி தான் இந்தியா முழுக்க எமர்ஜென்சி நினச்சப்போ தான் இது பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எமர்ஜென்சி இது அவசர நிலை அறிவிக்கணும்னா மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டு அவங்க இது பண்ணது போக ச- சட்டமன்றங்கள்லாம் சேர்ந்து தீர்மானத்துக்கு ஆதரவாக கொடுக்கணும். கொடுத்தா தான் டிஸ்மிஸ் பண்ண முடியும். அதெல்லாம் இல்லாட்டி போனால் இன்றைக்கி மோடி அமித்ஷாவும் விட்டுருப்பாங்களா ஒரு கவர்மெண்ட்டை? பத்து நிமிஷத்தில் காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அது அந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறதுனால தான் அந்த மெஜாரிட்டி எவனுக்குமே இல்லை. மூணில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டி எவனுக்குமே இல்லை இன்றைக்கி. அதான் இனிமேல் நடக்காதுன்ட்டான்.
ஓகே.
இனிமேல் தேர்தல் நேர்மையாக நடந்தால் அந்த மூணில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டியெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இல்லைன்ட்டான். அதனால தான் இப்போ வந்து அந்த ஆட்சி கலைப்பு நடக்கிறது இல்லை. மிரட்டுறாங்க, மந்திரிகளை மாற்ற முடியுதே ஒழிய ஆட்சியை மாற்ற முடியல. அந்த அந்த சட்டம் வந்ததுக்கு பிறகு தான் சேஃப் ஆச்சு.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.